திருவந்தாதி திருக்குருகை பிரான் பிள்ளான் அருளி செய்தது, பாராட்டி பேசியது பூதத்தாழ்வாரை பற்றி. அதை நாம் இப்பொழுது ஆரம்பிக்கிறோம். என் பிறவி தீர இறைஞ்சினேன் என் அமுதா அன்பே தகலி அளித்தானை நண்புகழ் சேர் சீதத்தார் முத்துகள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னங்கழல். என் பிறவி தீர இறைஞ்சினேன் என்று சொல்கிறது. அன்பே தகலியவார் கடலே அன்பே அன்பே தலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கினேன் ஞான சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான் ஞானத்தால் நன்குணர்ந்து நாரணந்தன் நாமத்தை தானத்தால் மற்றவன் பேர் சாற்றினால் வானத்தனியவருக்கு ஆக்குவிக்கும் அத்தன்றே நாங்கள் பணியமரர் கோமான் பரிசு பரிசு நறுமலரால் பார்க்கடலான் பாதம் புரிவார் புகழ் பெறுவர் போலாம் புரிவார்கள் தொல் அமரர் கேள்வி துலங்கொலி சேர் தோற்றத்து நல்லமரர் கோமான் நகர் நகரிழைத்த நித்திலத்து நகரிழைத்து நித்திலத்து நான் மலர் கொண்டு ஆங்கே திகழும் அணிவயிரம் சேர்த்து நிகரில்லா பைங்கமலம் ஏந்தி பணிந்தேன் பனிமலரால் அங்கம் வலம் கொண்டானடி அடிமூன்றி உலகம் அன்றளந்தாய் போலும் அடிமூன்றிறந்தவனில் கொண்டாய் அடி நின்ற நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை ஆரோத வல்லார் அறிந்து அறிந்து ஐந்தும் உள்ளடக்கி ஆய்மலர் கொண்டு ஆர்வம் செறிந்த மனத்தராய் செவ்வே அறிந்தவந்தன் பேரோதியே தும் பெருந்தவந்தோர் காண்பரே காரோதவண்ணன்கழல். கழலெடுத்து வாய் மடித்து கண்கள் அன்று கண் சுழன்று மாற்றார் அழலெடுத்த சிந்தையராய் அஞ்ச தழலெடுத்த போராழி ஏத்தினான் பொன்மலர் சேவடியை பாராழி நெஞ்சே உகந்து உகந்துன்னை வாங்கி ஒலி நிறங்குள் கொங்கை அகங்குளிர உன் என்றால் ஆவி உகந்து முளை உண்பாய் போலே முனிந்துண்டாய் நீயும் அலைவன்பால் அன்னமையால் அன்று அன்றது கண்டஞ்சாத ஆய்ச்சி உனக்கிறங்கி நின்று முளை தந்த இந்நீர்மை கன்று வரன்முறையால் நீ இழந்த மாகடல் சூழ் ஞாலம் பெருமுறையால் எய்துமோ வேர்த்தேன்.
பேர்த்தனை மாச்சுட பேர்த்தனை மா மாசகடம் பிள்ளையாய் மண்ணிறந்து காத்தனை புல்லுயிரும் காவலனே ஏத்திய நாவுடையேன் பூவுடையேன் இன்னுள்ளி நின்றமையால் காவடியேன் பட்டகடை கடை நின்று அமரர் கழல் தொழுது நாளும் இடை நின்ற இன்பத்தராவர் புடை நின்ற நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை ஆரோத வல்லாரவர் அவர் இவர் என்றில்லை அரவணையான் பாதம் எவர் வணங்கி ஏத்தாது என்ன ஏத்தாதார் என்னில் பல்கும் செழுங்கதிருள் மலரோன் கண்ணுதலோன் அன்றே தொழுதகையார் நாளும் தொடர்ந்து தொடரெடுத்த மால்யானை சூழ் கயம்பு கஞ்சி படரெடுத்த பைங்கமலம் கொண்டு அன்றிடர் அடுக்க ஆழியான் பாதம் பணிந்தன்றே வானவர்கோன் பாழிதான் எய்திற்று பண்டு பண்டு பெரும்பதியை ஆக்கி பழியாமை கொண்டிங்கு வாழ்வாரை கூறாதே என் திசையும் பேர்த்தகரம் நான் குடையான் பேரோதி பேதைகால் தீர்த்தகராயின திரிந்து திரிந்தது வெஞ்சமத்து தேர்கடவி அன்று பிரிந்தது சீதையை மாண்பின் போய் புரிந்ததுவும் கண்பள்ளி கொள்ள அழகியதே நாகத்தின் நண்பள்ளி கொள்வான் தனக்கு தனக்கடிமைப்பட்டது தாண்டியான் ஏலும் மனைத்தடைய வைப்பதாம் மாலை வனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயற்றும் இது வல்லால் மாரியார் பெய்கிர்வார் மற்று மற்றார் மற்றார் இயலாவர் வானவர்கோன் மாமலரோன் சுற்றும் வணங்கும் தொழிலானை ஒற்றை பிற இருந்த செஞ்சடையான் பிஞ்சென்று மாலை குறை இறந்து தான் முடித்தான் கொண்டு.
கொண்டதுலகம் குரலுருவாய் கோலரியாய் ஒந்திரலோன் மா கொண்டருளா கொண்டது உலகம் குரலுருவாய் கோலரியாய் ஒந்திரலோன் மார்வ துகிர் வைத்தது உண்டதுவும் தான் கடந்த ஏழு உலகே தாமரை கண்மால் ஒரு நாள் வான் கடந்தான் செய்த வழக்கு வழக்கன்று கண்டாய் வலிசகடம் செற்றாய் வழக்கொன்று நீ மதிக்க வேண்டா சூழ குழக்கன்று தீ விளைவின் காய்க்கெறிந்த தீமை திருமாலே பார்விளங்கச் செய்தாய் பழி பழிபாவம் கையகற்றி பல்காலம் நின்னை வழி வாழ்வார் வாழ்வராம் மாதோ வழிவின்றி நாரணன் தன் நாமங்கள் நன்குணர்ந்து நன்கேத்தும் காரணங்கள் தாமுடையார் தாம் தாமுளரே தம்முள்ளம் உள்ளுலதே தாமரையின் பூ உலதே ஏத்தும் பொழுதுண்டே வாமந்திரு மறுவுதால் மறுவு சென்னியரே செவ்வே அருநரகம் சேர்வது அரிது அரியதெளிதாகும் ஆற்றலால் மாற்றி பெருக முயல்வாரை பெற்றால் கரியதோர் வெண்கோட்டு மால்யானை வென்று முடித்தன்றே தன்கோட்டு மாமலரால் தாழ்ந்து தாழ்ந்து வரங்கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்து கழிவாரை வாழ்விக்கும் தாழ்ந்த விலங்கணிக்கு கண்டறிந்து வேற்றுருவாய் ஞால மலந்தடி கீழ் கொண்டவன் அவன் கண்டாய் நன்னெஞ்சே ஆறருளும் கேடும் அவன் கண்டாய் ஐம்புலனாய் நின்றான் அவன் கண்டாய் காற்று தீ நீர் வான் கரு கருவரைமன் காராதே சீற்றத்தீ ஆவானும் சென்று சென்றதிலங்கமே செவ்வேதன் சீற்றத்தால் கொன்றது ராமனை கூறுங்கால் நின்றதுவும் வேயோங்கு தன்சாரல் வேங்கடமே விண்ணவரம் வாயோங்கு தொல் புகழான் வந்து வந்தித்தவனை வழி நின்ற ஐம்போதம் ஐந்தும் அகத்தடக்கி ஆர்வமாய் உந்தி படியமரர் வேலையான் பண்டமரர் கீந்த படியமரர் வாழும் பதி பதியமைந்து நாடி பருத்தெழுந்த சிந்தை மதியுறிஞ்சி வான்முகடு நோக்கி கதிமிகுத்தங்கோல் தேடி ஆடும் கொழுந்ததே போன்றதே மால் தேடி ஓடும் மனம் மனத்துள்ளான் வேங்கடத்தான் மாகடலான் மற்றும் நினைப்பரிய நீலரங்கத்துள்ளான் எனைப்பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான் முன்னொரு நாள் மாவாய் பிளந்த மகன் மகனாக கொண்டெடுத்தால் மாண்பாய கொங்கை அகனார உண்பன் என்றுண்டு மகனைத்தாய் தேராத வண்ணம் திருத்தினாய் தென்னிலங்கை நீராக எய்தழித்தாய் நீ நீ என்றுலகளந்தாய் நீண்ட திருமாலே நீ என்றுலகடந்தாய் என்பாரால் நீ என்று காரோதம் முன்கடைந்து பின்னடைத்தாய் மாகடலை தேரோதமே நீ பிரான் பிரான் என்று நாளும் பெரும் என்றும் குரானல் செழும்போது கொண்டு வராக தனியுருவன் பாதம் பணியும் அவர் கண்டீர் மணியுருவம் காண்பார் மகிழ்ந்தே. மகிழ்ந்தது சிந்தை திருமாலே மற்றும் மகிழ்ந்ததுன் பாதமே போற்றி மகிழ்ந்த தழலாழி சங்க சங்கம் அவை பாடி ஆடும் தொழிலாகும் சூழ்ந்து துணிந்து துணிந்தது சிந்தை தொழாய் தொழாய் அலங்கவன் பேர் உள்ளத்து பல்கால் பணிந்ததும் வேய்பிறங்கு சாரல் விரல் வேங்கடவனையே வாய்திறங்கள் சொல்லும் வகை வகையால் அவன் இறந்தளந்தாய் வாதம் புகையால் அருமலரால் முன்னே மிக வாய்ந்த அன்பாக்கி ஏத்தி அடியமைப்பட்டேன் உனக்கு என் பாக்கியத்தால் இனி இனிதென்பர் காமம் அதனிலும் ஆற்ற இனிதென்பர் தண்ணீரும் எந்தாய் இனிதென்று காமநீர் வேளாது நின் பெருமை வேட்பரேல் சேமநீராகும் சிறிது சிறியார் பெருமை சிறிதின்கள் எய்தும் அறியாரும் தாம் அறியார் அவர் அறியாமை மண் கொண்டு மண்ணுண்டு மண்ணும் இந்த மாயன் என்று என் கொண்டேன் நெஞ்சே இரு இருந்தன் கமல திருமலரின் உள்ளே. திருந்து திசைமுகனை தந்தாய் பொருந்தியனின் பாதங்கள் ஏத்தி பணியாவேல் பல்விறப்பும் ஏதங்கள் எல்லாம் எமக்கு எமக்கென்று நிதியம் ஏமாந்திரா தமக்கென்றும் சாரும் அறிந்து நமக்கென்றும் மாதவனே என்னும் மனம் படைத்து மற்றவன் பேர் பதுவே நாவினால் ஓத்து. பத்தின் பொருள் முடிவும் இத்தனையே உத்தன் பே உத்தமன் பேர் ஏத்தும் திறமறிமிழை ஏத்தும் திறமறிமினேன் இழைகால் பத்தனை வல்லீரேல் நன்றதனை மாட்டீரேல் மாதவன் பேர் சொல்லுவதே பத்தின் சுருக்கு. சுருக்காக வாங்கி சொலாவின் நின்று ஐயார் நெருக்காமுன் நீர் நினைமின் கண்டீர் ஒரு திருப்பொலிந்த ஆகத்தான் பாதம் அறிந்தும் அறியாத போகத்தால் இல்லை பொருள். பொருளால் அமருலகம் புக்கியலல் ஆகாது அருளால் அறம் அருளும் அன்றே அருளாலே மாமறையோர் கீந்த மணிவண்ணன் பாதமே நீ மறவேல் நெஞ்சே நினை நினைப்பந்திருமாலை நீண்டதோல் காண நினைப்பார் பிறப்பொன்றும் நேரார் மனைப்பால் பிறந்தார் பிறந்தெய்தும் தேரின்பம் எல்லாம் துறந்தார் தொழுதா தொழுது ஆரத்தோள். தோல் இரண்டு எட்டு ஏழும் மூன்று முடி அனைத்தும் தாள் இரண்டும் வீழச் சரந்துறந்தான் தாள் இரண்டும் ஆர் தொழுவார் பாதம் அவை தொழுவதன்றே என் சீர்கெழுதோல் செய்யும் சிறப்பே. சிறந்தார் கெழுதுணையாம் செங்கண்மால் நாமம் மறந்தாரை மானிடமா வையேன் அறந்தாங்கும் மாதவனே என்னும் மனம் படைத்து மற்றவன் பேர் பதுவே நாவினால் உள்ளு உளதென்றும் இருமாவார் இன்றில்லை என்று தலதல் அதனருகும் சாரார் அளவரிய வேதத்தான் வேங்கடத்தான் விண்ணோர் முடிதேயும் முடிதோயும் பாதத்தான் பாதம் பயின்று பயின்றதரங்கம் திருக்கோட்டி பண்ணால் பயின்றதும் வெங்கடமே பண்ணால் பயின்றது அணி திகழும் சோலை அணி நீர் மலையே மணி திகழும் வந்தடக்கை மால் மாலை அறி உருவன் பாதம் மலரணிந்து காலை தொழுதெழுமின் கைகோலி ஞாலம் அலந்திடந்து உண்டு உமிழ்ந்த அந்நலை மற்றல்லால் உலங்கிடந்தலாற்றால் உணர்ந்து உணர்ந்தாய் மறை நான்கும் பதினாய் நீதி மணந்தாய் மலர்மகள் தோல் மாலே மணந்தாய் போய் வே இருஞ்சாரல் வியல் இருஞாலம் சூழ் மாயிருஞ்சோலை மலை மலையேழு மாநிலங்கள் ஏழு அதிர கொலை சூழ் குறை கடல்கள் ஏழும் முளை சூழ்ந்த அஞ்சுரத்து பெண்ணை நவின்றுண்ட நாவன் என்று அஞ்சாதன் நெஞ்சே அழை அழைப்பந்திருமாலை ஆங்கவர்கள் சொன்ன பிழைப்பில் பெரும் பெயரே பேசி இழைப்பரிய ஆயவனே யாதவனே என்றவனே யார் முகப்பும் மாயவனே என்று மதித்தே மதிகண்டாய் நெஞ்சே மணிவண்ணன் பாதம் மதிகண்டாய் மற்றவன் பேரன்னை மதிகண்டாய் பேராழி நின்று பெயர்ந்து கல கடல் கடைந்த நீராழி வண்ணன் நிறம் நிறம் கரியன் செய்ய நெடுமலரால் மார்வன் அறம்பெரியனார் அறம்பெரியனார் அது அறிவார் மரம் புரிந்தவாளரக்கன் போல்வானை வானவர் கோந்தானத்து நீலிருக்கை உய்தான் நெறி. நெறியார் குழல்கற்றை முன்னின்று பிந்தாந்து அறியாதிலங்கிரி என்றெண்ணி பிரியாது பூங்கொடிகள் வைகும் ஒரு புனல் உண்டென்றும் வேங்கடமே யாம் விரும்பும் வெற்பே வெற்பென்றிருஞ்சோலை வேங்கடம் என்று விரண்டும் நிற்பென்று நீ மதிக்கு நீர்மை போல் நீர்ப்பெண் உளங்கோயில் உள்ளம் வைத்துள்ளினேன் வெள்ளத்து இளங்கோயில் கைவிடேல் என்று என்றும் மறந்தறியேன் ஏழ் பிறப்பும் எப்பொழுதும் நின்று நினைப்பொழியா நீர்மையால் வென்றி அடலாழி கொண்ட அறிவனே என்ப கடலாழி நீ அருளி கான். ஒன்றிலிருந்து ஐம்பத்தைந்து பாடல் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா. இது பேயாழ்வார் பாசுரம் ஒன்றிலிருந்து ஐம்பத்தைந்து வரை சொல்கிறோம்.